அனைவருக்கும் வணக்கம். இதில் வந்து நம்ம வந்து இந்த மந்திரத்தோட அர்த்தம் வந்து பார்க்கலாங்க. ஓம் நமச்சிவாய மந்திரம் வந்து எப்படி வந்து தோன்றுச்சு, அதில் இருக்க அர்த்தம் என்ன, அதனால் இதை சொல்ல சொல்ல நமக்கு என்ன பயன்கள் ஏற்படும் அப்படிங்கிறத வந்து இந்த இதில் வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். அதாவது ஓம் நமச்சிவாய இது வந்து பஞ்சாட்சர மந்திரம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஓம் அப்படின்ற அந்த மந்திரம் பிரணவ மந்திரமாக அது வந்து எப்படி தோன்றுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபகவானுக்கு 5 முகங்கள் இருக்குது. அந்த 5 முகத்திலிருந்து தான் ஒவ்வொரு உகாரமாக தோன்றி அகாரம், உகாரம், மா, பிந்து, முழு சப்த ரூபமாக அந்த ஓம் அப்படின்ற அந்த ஒரு எழுத்து மந்திரம் நமக்கு வந்து தோன்றுச்சு. அப்போ நமக்கு அந்த 5 முகங்கள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்த இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அந்த முகத்திலிருந்து நிறைய முகங்கள் வந்து தோன்றியிருக்கு. இந்த உலகத்தில் வந்து ஒவ்வொரு ரூபத்திலையும் அந்த சிவபகவானுடைய வெவ்வேறு ரூபங்கள் வந்து அந்த 5 முகத்திலிருந்து தான் தோன்றியிருக்கு. அதை வந்து இன்னொரு வீடியோவில் வந்து பார்க்கலாங்க. இப்போ நமக்கு வந்து அந்த ஓம் எனும் மந்திரம் பிரணவ மந்திரம் சிவனுடைய அந்த 5 முகத்திலிருந்து தோன்றியது தான் ஓம். அப்போ நமச்சிவாய, நம அப்படின்னா வணங்குகிறேன், வணக்கம் அப்படின்னு அர்த்தம். சிவாய நம்ம சிவபகவானை வணங்குகிறேன். அந்த ஓம்ங்கிற பிரணவ மந்திரத்தை போட்டால் நமக்கு வந்து நான் உங்களை மனதார வணங்குகிறேன், நான் உங்களை வணங்குகிறேன் அப்படின்னு அர்த்தம். அப்போ நம்மளுடைய கடவுளை வந்து நம்ம இதயபூர்வமாக நம்ம வணங்குறதுக்கு பேர் தான் ஓம் நமச்சிவாய. நான் நமச்சிவாயத்தை வணங்குகின்றேன் அப்படிங்கிறது தான் இதோட முழு அர்த்தம். அப்போ இந்த மந்திரம் வந்து அந்த பஞ்சாட்சர மந்திரத்தில் இந்த ஓம்ங்கிறது வந்து பிரணவ மந்திரம்னு சொல்லியாச்சு. நாங்கிறது வந்து என்ன என்னத்தை குறிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து பஞ்சாட்ச மந்திரம் அப்படின்னா நேற்றே நான் சொன்னேன், அந்த வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த மந்திரங்கள் வந்து பஞ்சபூதத்தில் தான், பஞ்சபூதத்தை குறிக்கிறதா மந்திரம். அந்த பஞ்சபூத சக்திகள் வந்து அந்த நம்ம சொல்லக்கூடிய மந்திரத்தில் வந்து அடங்கும். அந்த பஞ்சபூத சக்திகளுடைய இது வெளிப்பாடு நம்ம சொல்ல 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 நம்ம உடம்புல உள்ள பஞ்சபூத சக்திகளும் நமக்கு வந்து இயங்கக்கூடிய தன்மை பெறும். அப்போ நமக்கு வந்து இந்த நம அப்படிங்கிறதுல நாங்கிற வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா நிலம், அந்த பஞ்சபூதம் வர்றது. நான்றதுல வந்து நிலத்தை குறிக்கிறது. மா என்பது நீரை குறிக்கிறது. சி என்பது நெருப்பை குறிக்கிறது. வா என்பது காற்றை குறிக்கிறது. ய என்பது ஆகாயத்தை குறிக்கிறது. அப்போ ஓம் நம சிவாய. இப்போ இந்த 5 எழுத்தும் சேர்ந்தது தான் நம்ம வந்து பஞ்சாட்சர மந்திரம் சொல்லப்படும். இந்த மந்திரத்தை வந்து நம்ம தினமுமே சொல்ல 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 நமக்கு வந்து வாழ்க்கையில் என்ன நிகழும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒளி மூலம் தான் நம்ம வந்து சொல்கிறோம். நம்மளுடைய சொல்ல சொல்ல நம்மளுடைய ஒளி அதிர்வுகள் வந்து அந்த ஒளி அதிர்வுகளுடைய சக்தி வந்து நம்மளுடைய மனதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கெட்ட எண்ணங்கள்லேருந்து தீய எண்ணங்கள்லேருந்து நம்மளோட மனசை வந்து பாசிட்டிவான எண்ணத்துக்கு கொண்டு வரக்கூடிய சக்தி இந்த மந்திரத்துக்கு இருக்குது. இந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல நம்மளுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் வந்து ஏற்படும். நாம் என்ன நினைக்கிறோமோ அது வந்து நமக்கு வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக நம்ம மனசில் இருக்க தீய எண்ணங்கள், கெட்ட எண்ணங்கள் வந்து ஓடி போயிடுது. அது மட்டும் இல்லைங்க, அந்த பஞ்சபூத சக்தி வந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய உடம்புல இருக்கிற அந்த 5 பஞ்சபூத சக்திகளும் வந்து இயக்கமாகி, அதாவது ஆக்டிவேட் ஆகி நமக்கு வந்து அனைத்து செல்வ கடாட்சியங்களை வந்து நமக்கு கொடுக்குது, தீர்க்க ஆயுளை கொடுக்குது, நம்ம உடம்புல இருக்க நோய் நொடிகளை வந்து தீர்க்குது. இதை விட என்னங்க வேணும் நமக்கு? பல சக்திகள் வந்து நமக்கு கிடைக்குது. ஒருத்தரோட மனசுல இருக்க நெகட்டிவிட்டி எண்ணங்கள், பயம், தோல்வி, அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த எண்ணங்கள் எல்லாம் போய் நமக்கு வெற்றி மேலே வெற்றி கொடுக்கக்கூடிய இந்த மந்திரம் தான் ஓம் நமச்சிவாய. சிவனுக்குள்ளதான் இந்த உலகங்கள் அனைத்தும் அடக்கம் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த ஓம்ன்ற அந்த பிரணவ மந்திரத்தை போடுவதனால நமக்கு வந்து அந்த எல்லா வித மந்திரங்களுக்கும் நமக்கு அந்த ஓம் சொல்ல சொல்ல நமக்கு அந்த பிரணவ மந்திரத்தோடு கூடி அனைத்து சக்திகளும் அந்த பிரபஞ்சத்துல இருந்து நமக்கு கிடைக்குது. இதுதாங்க இந்த ஓம் நமச்சிவாய மந்திரத்தோட அர்த்தம். ஒரு மந்திரத்தை சொல்றோம் அப்படின்னா நம்ம வந்து இப்போ ஓம் நமச்சிவாய அப்படிங்கிறத வந்து இல்லறத்துல ஈடுபடுறவங்களாம் சொல்லலாமா, வயசானவங்களாம் சொல்லலாமா? அதே மாதிரி அந்த வயசான முக்தி நிலையை அடைஞ்சவங்க தான் ஓம் நமச்சிவாய சொல்லணுமா அப்படின்னா அப்படிலாம் இல்லை. அனைவருமே சிறிய குழந்தை முதல் பெரியவர்கள் வரை ஓம் நமச்சிவாய அப்படிங்கிறத வந்து சொல்லலாம். உங்களுக்கு வந்து ஓம் நமச்சிவாய அப்படிங்கிறத வந்து இப்போ நம்ம வந்து சிறு குழந்தைக்கு சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயங்கிறதுக்கு அதுக்கு ப்ரொனன்சியேஷன் ஒழுங்காக வரல, சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஒழுங்காக வரல அப்படின்னா சிறு சிறு குழந்தைகளுக்கு நம்ம வந்து நம்ம மனசுக்குள்ளேயும் வந்து நம்ம எப்படி நம்ம வந்து ஈஸியாக அந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் சிவ சிவ ஓம் இந்த இதை சொல்லிட்டாலே நமக்கு வந்து ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரம் வந்து நமக்கு கிடைச்சி போயிடுது. அப்போ ஓம் நமச்சிவாய சொல்லலாம், ஓம் சிவய நம சொல்லலாம், ஓம் சிவ சிவ ஓம் சொல்லலாம். எப்படி திருப்பி நம்ம சொன்னாலுமே அதனுடைய வார்த்தைகள் வந்து அதனுடைய இது வந்து நமக்கு அர்த்தம் வந்து நான் சிவனை வணங்குகின்றேன், அவ்வளோதான். நம்ம அவரோட பாதம் தொட்டு நம்ம வந்து வணங்க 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 நம்மளுடைய அனைத்து பிரச்சனைகளும் தீர்ந்து நம்ம வந்து சகல சந்தோஷங்கள். அதே மாதிரி வயசானவங்களுக்கு வந்து நோய் நொடினால ரொம்ப கஷ்டப்படுறவங்க இந்த நமச்சிவாய மந்திரத்தை ஜெபிக்க ஜெபிக்க நோயிலிருந்து விடுபட்டு நமக்கு வந்து கடைசியில் முக்தி நிலைமைக்கு போகிறவங்களுக்கு மோட்சத்தை கொடுக்கக்கூடிய மந்திரம் இந்த ஓம் நமச்சிவாய மந்திரம். அதனால கண்டிப்பாக நம்ம வந்து இதை வந்து உரு ஏற்றணும். தினமும் நமக்கு வந்து அந்த சிவனோட சக்தியும் பஞ்சபூத சக்தியும் வந்து நமக்கு வந்து உரு ஏற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காலையில் 108 தடவை அல்லது சாயந்தரம் 108 தடவை, இல்லை காலையிலையும் சாயந்தரமும் 108 தடவை நீங்கள் வந்து நமச்சிவாய மந்திரத்தை வந்து நீங்கள் ஒரு ஜெப மாலையிலையோ அல்லது ஒரு அர்ச்சனை பண்ணக்கூடிய ஒரு இதுலேயோ வந்து பொருட்கள் 108 பொருட்களை எடுத்து வச்சு அதிலிருந்தோ நீங்கள் வந்து ஜெபிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு என்றைக்கு கவுண்டிங் பண்ணுற இந்த மிஷின் கூட நம்மக்கிட்ட சின்னது சின்னதாக விற்கிது இப்போ, அந்த மாதிரி இதை வச்சும் சொல்லலாம். அந்த மாதிரி நீங்கள் வந்து இது உங்களுடைய இஷ்டம். அப்படி என்னால் 108 தடவை சொல்லவே முடியாது அப்படிங்கிறவங்க தினமும் காலையில் 9 தடவை, சாயந்தரம் 9 தடவை, அல்லது மதியம் 9 தடவை, சாயந்தரம் 9 தடவை, நம்ம தூங்கும் போது 9 தடவை, இந்த மாதிரி 9 9 விஷயங்களாக நம்ம வந்து 5 தடவை 9, அதாவது காலை, மதியம், இரவு, சாயந்தரம், அதே போல் நமக்கு வந்து அந்த முற்பகல், அந்த மாதிரி நம்ம 5 பொழுதுகளையும் நம்ம வந்து காலையில் இப்போ 7 மணியை போல் ஜெபிக்கிறோம் அப்படின்னா ஒரு 12 மணியை போல் ஜெபிக்கலாம். அதுக்கடுத்து ஒரு 3 மணியை போல் ஜெபிக்கலாம். அதுக்கடுத்து நம்ம சாயந்தரம் 6 மணியை போல் ஜெபிக்கலாம். திருப்பி 9 மணி 10 மணிக்கு நம்ம எப்போ தூங்குறோமோ அப்பவும் ஜெபிக்கலாம். 5 நேரமும் நம்ம 9 9 தடவை ஜெபிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா 2 நேரம், காலையில் 9 தடவை, இரவு 9 தடவை, நீங்கள் 2 நேரமும் தினமும் அந்த 9 தடவை 9 தடவை உரு ஏற்ற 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 உங்களுடைய வாழ்க்கையில் இருக்க பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு வந்து தீரக்கூடிய இது வந்து உங்களுக்கு வந்து நல்லா உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். அது மட்டும் இல்லை, நம்மளுடைய முகத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வசீகர தன்மையும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு வரும். நம்ம வந்து சோகத்தில், ரொம்ப மனசு கஷ்டத்தில், ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இந்த மந்திரம் ஜெபிக்க ஜெபிக்க ஒரு 10 நாள் வந்து நமக்கு அந்த கான்சன்ட்ரேஷன் இல்லாமல் இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த கான்சன்ட்ரேஷன் கிடச்ச பின்னாடி பார்த்தீங்கன்னா நமக்கு எப்படா அந்த மந்திரத்தை ஜெபிப்போம், எப்போ நமக்கு அந்த நேரத்தை ஒதுக்குவோம் அப்படின்ற மாதிரி நம்மளுடைய எண்ணங்கள் வந்து மாறுபடும். ஏன்னா நம்மளுடைய உடம்பை இந்த பிரபஞ்ச சக்தியில் இந்த பஞ்சபூத சக்தி தான் நம்மளுடைய உடம்பு முழுவதும் நம்மளை வந்து இயக்குது. அப்போ நம்ம இந்த பஞ்சபூத சக்தியை வந்து நம்ம இயக்க இயக்க நம்மளுடைய எண்ணங்கள் அனைத்தும் நேர்மறையாகி ரொம்ப சந்தோஷமான வாழ்வு கிட்டும். அதனால் கட்டாயமாக இந்த இதை வந்து இந்த நமசிவாய மந்திரத்தை வந்து நீங்கள் வந்து படிங்க. இந்த சொல்கிற இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.